i

என்ற வேற என் மடியில வந்து ஒண்ணு கடிக்கணுமாக்கு இது என்ற வையங்கிட்டே சொல்லு

அணிஞ்சிருச்சு இல்ல அழிக்கப்பட்டு விட்டது இதுல சொன்னா நம்ப இருந்தாலும் சொல்றேன் ஒரு கல்யாணம் நடந்தா பொம்பளைக்கு மட்டும் தாண்டி அது முதல் ராத்திரியா இருக்கும் ஆனா நிச்சயமா அது முதல் ராத்திரியா இருக்காது இவ்வளவு பெரிய தலைமையில சத்தியமா சொல்றேன் எனக்கு இன்னைக்கு தாண்டி முதல் ராத்திரி ஒரு தடவை நானும் என் பாம்பே டூர் போயிருந்தோம் அப்ப என் எல்லாம் டே வாடா ரெட் லைட் ஏரியாக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க அப்ப நான் என்ன சொன்னேன் தெரியுமா டே கல்யாணம் பண்ணும்போது பொண்டாட்டி எப்படி நம்ம கிட்ட கட்போட வரணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரி நம்மளும் பொண்டாட்டி கிட்ட கட்போட போகணும்னு சொல்லி தத்துவம் பேசுது அப்படி எல்லாம் தேக்கி வச்சிருந்து இன்னைக்கு இதுல ஆட்டின் பேர ஏண்டி உன் நெஞ்சில கொஞ்சமா ஈவு இருக்க இருக்கா பைத்தியகார மாதிரி நான் லோ லோலோன்னு புலம்பிட்டு இருக்கிறேன் சமாதானப்படுத்தி ஒரு வார்த்தை பேசுறியா நீ இதே வேற ஒரு பொண்ணா இருந்தா முதல் ராத்தில புருசங்க இருந்த மாதிரி கத்துனா கூவி எறமாட்ட பேசுவாயா நீ பேச நான் இன்னைக்கு கூட புல போயிட்டே இருக்க வேண்டிய சொல்லு பதினெட்டு வருஷம் அந்த பெத்து வளர்த்துன அப்பா அம்மா எப்படா இந்த முதவி வீட்டை விட்டு வெளியில போகணும்னு திட்டினா

கால்ல மாற்ற செருப்பு மாதிரி ஒரு உபயோகமான வேலைக்காரிய கூடவா நான் இருக்க மாட்டேன் என்னது துண்டு செருப்பு எனக்கு ரெண்டும் தாண்டி வேணும் கொண்டாட்டினா அழகாவும் இருக்கணும் உபயோகமாவும் இருக்கணும் அழகுன்னா நான் என்ன பெரிய ஸ்ரீதேவி இல்ல ஜெயபிரதா வேணும்னா கேட்டேன் ஏதோ ஒரு ஊர் வச்சு இல்ல ஒரு இளவரசி இல்ல அட்லீஸ்ட் ஒரு சுலோச்சனா போய் போய் ஒரு பிந்து எனக்கு எனக்கு நான் என்னடி பண்ண முடியும் ஏம்மாமா பிந்து கோஷம் ஒரு பொண்ணு தானே அவளுக்கும் ஒரு வாழ்க்கை வேண்டாமா அதுக்கு நீ உசிலமணியை கட்டி இருக்கணும் இல்லனா பக்கோடா காதர கட்டி இருக்கணும் நான் தான் கிடைச்சனா அது ஏ அதிஷ்டம் நினைச்ச அதிஷ்டமா அரைஞ்சு பல்லுகளை எல்லாம் கழட்டி போடுவேன் அர்த்த ராத்திரி ஆயிருச்சு என் முதல் ராத்திரி இன்னும் பேச்சிலேயே போயிட்டு இருக்கேன்னு எரிஞ்சிட்டு இருக்கிற கிண்டலா போடி பார் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நானா மனசு மாறி கூப்பிடுற வரைக்கும் இந்த கட்டில் பக்கமே வரக்கூடாது நீ அங்கதான் நான் இங்கதான் தனியா வர்த்தனாலும் பரவாயில்ல ஏண்டி மணி பன்னெண்டரை ஆக போது இன்னும் உள்ள லைட்டை போட்டுக்கிட்டு என்னத்த பேசிக்கிட்டு இருக்காங்க உள்ளார லைட் எரியறது எல்லாம் சரி ஆனா பேசிக்கிட்டு தான் இருக்காங்கிறது நானும் நீங்களும் என்னத்த கண்டோம் பேசாம பாடுங்க ஏண்டி தூங்கிட்டியா இல்ல ஏ கால முக்கணுமா ரொம்ப அஸ்தி ஆயிட்டம் பாரு பேசாம படுறீ எழுந்துரு மணி ஆறு ஆச்சு

பாருங்க இது மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கற கியூ தெரியுமில்ல தெரியுங்க நான் என்ன ஒண்ணும் தெரியாம தூக்கணாங்க வளர்த்து இருந்தா வர்றேன் ஐ எம் கிராஜுவேட் இல்ல இப்படி கல்யாண ட்ரெஸ்ல நினைக்கிறீங்களான்னு கேட்டேன் திஸ் இஸ் மை யூஸ்வல் ட்ரெஸ் உன் வேலை பாரு இங்க ஏன் கியூல வந்து அழுகுறீங்க சார் இந்த ஆள் வாத்தியார் வேலைக்கு போகணும்னு பிஎஸ்சி பிடி படிச்சாரு வாத்தியார் வேலை கிடைக்கல ஆட பேங்க்லயாவது வேலைக்கு போகலாம்னு பிகாம் படிச்சாரு பேங்கிலையும் வேலை கிடைக்கல கடைசியில வேற வழி இல்லாம இங்க வந்து சேர்ந்துட்டு மணிப்படி அழுதுகிட்டு இருக்காரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் பாருங்க கல்யாண போலத்துல வந்து நிக்கிறீங்க உங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம் யாரு கண்டா

கேளுங்கப்பா அதாவது பொண்ணுகள்ல நாலு விதமான ஜாதி உண்டு அத்தினி சித்தினி பத்மினி சங்கனின்னு ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் ஒவ்வொரு பர்சனாலிட்டி உண்டு அத்தினி வந்து கழுத்து வரைக்கும் நல்லா இருக்கும் சித்தினி வந்து கழுத்துல இருந்து வயிற்று வரைக்கும் நல்லா இருக்கும் பத்மினி வயத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் நல்லா இருக்கும் அடுத்த ஜாதி அடுத்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும் இந்த நாலு ஜாதியும் மிக்ஸ் ஆகி கதம்பமா ஒரு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம் பட் அப்படி ஒரு பொண்ணை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணுங்கிறது என்னுடைய லைஃப்ல ஒரு ஆம்பிஷன் ஐ மீன் ஒரு பெரிய லட்சியம்

சார் கண்ணாடி போட்டுக்கிற ஆளை எடுக்க மாட்டாங்களா வணக்கம் சார் என்ன வென்? கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்க சார் குட் சரி. தேங்க்யூ சார் அதோ கருப்பு போடுக்க அதில் இருக்கிற எழுத்தப்படி இங்கே உக்காந்து படி சார் ஐ மே graduate, கிராஜுவேட் சார் பரவாயில்ல படி ஐ நோ ஆல் லாங்குவேஜஸ் தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் துணில் முதல்ல போடப்படி மேன் படிக்கணும் இரண்டாவது லைன்ல மூணாவது எழுத்து சார் என்னது போ சார் இது ஒரு சின்ன விஷயம் இதுக்காக என்ன அனுப்புறீங்க நான் ரொம்ப ஆப்பேன் இருப்பேன் சார் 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 நான் ரொம்ப உபயோகமா இருப்பேன் ப்ளீஸ் கெட் அவுட் மே